ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmitha Saravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி பொங்கல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து 2 டம்ளர் பச்சரிசி நான் எடுத்துக்கிட்டேன். 2 டம்ளருக்கு 1/4 டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அது தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரம். தக்காளி வந்து நான் 2 டம்ளருக்கு ஒரு 5 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த குட்டி குட்டி தக்காளின்றதுனால ஒரு 8 தக்காளி எடுத்துக்கிறேன் நான். 8 தக்காளி எடுத்துக்கிட்டு பூண்டு ஒரு 4 பல், இஞ்சி சின்னது, கருவேப்பிலை, இது இருந்தாவே நம்ம பொங்கல் செஞ்சிடலாம். நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்கிறோமோ அதே தான். அதுக்கு பதில் நம்ம தக்காளி பேஸ்ட்டை வந்து போட போகிறோம். அப்போ சுவையாக இருக்கும். இஞ்சியும் பூண்டையும் மிக்சியில் அரைச்சிட்டு தக்காளியும் கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதும் மிளகு போட்டுட்டேன் ஒரு ஸ்பூனு. சீரகம் போட்டுட்டு பெருங்காய தூளும் போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு சும்மா காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நான் பச்சை அரிசி வச்சுருக்கேன் பொங்கல்ன்றதுனால, இது பழைய அரிசி எனது. அதனால் 1க்கு 3 டம்ளர் வச்சு தண்ணியை ஊற்றி ஒரு 5 விசில் விட்டு நான் இறக்கிட்டேன். சூப்பரான தக்காளி பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி பொங்கலுக்கு வந்து சாம்பார், வேர்க்கடலை சட்னி, இந்த சட்னி எல்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புதினா போட்டு வேர்க்கடலை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி சட்னியும் வைக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.